நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது துலா ராசியை பற்றி சொல்ல இருக்கிறோம். துலா ராசிக்கு எந்தெந்த ராசிகள் பொருந்தும், எந்த எண்கள் அதிர்ஷ்ட எண்களாக அமைந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த நவரத்ன கல்லை அணிந்தால் வாழ்க்கை ஜொலிக்கும், எந்தெந்த கிழமைகளில் சுப காரியங்களை செய்யலாம், எந்த நிறங்களை உடைய உடைய ஆடைகள் அணிந்தால் வாழ்க்கை நன்றாக அமையும், எந்தெந்த தெய்வங்களை வணங்கினால் வாழ்க்கையில் எந்த இடர்பாடுகளும் கிடைக்காது இருக்காது, எந்தெந்த ராசியினரை திருமணம் செய்யலாம், எந்த தொழில் இவர்களுக்கு அமையும் அப்படின்னு நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த துலா ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசி, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற வீடு. இந்த இடத்துல தான் வந்து சூரியன் நீச்சம் அடைகிறார், சனி பகவான் உச்சம் அடைகிறார். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் உள்ளடக்கியது. நம்ம சித்திரை நட்சத்திரத்திற்கு சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். சுவாதிக்கு ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். விசாக நட்சத்திரத்திற்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லி வருகிறோம். இப்பொழுது இந்த துலா ராசியை பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு நீதி நேர்மையை கடைபிடிப்பவர்கள். நம்மளும் கரெக்டாக இருக்கணும், அடுத்தவங்களும் சரியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பவர்கள். நல்ல முக அழகு, வசீகர தோற்றம் கண்டிப்பாக இவங்களுக்கு அமையும். அழகு அழகு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு காட்டுவார்கள். கலை கலை சார்ந்த விஷயங்களிலும் இவர்கள் ஜொலிப்பார்கள். பொறுமை இவர்களுக்கு ரொம்ப அதிகமான ஒரு நிலை. பொறுமையின் சிகரம் என்று சொன்னால் இவர்களை தான் சொல்லலாம். ஒரு இடியாப்ப சிக்கலை இவர்கிட்ட கொண்டு போய் விட்டுட்டிங்கன்னு சொன்னால் அதை பக்குவமாக லாவகமாக டென்ஷனே படாமல் அழகாக இவங்க வந்து தனியாக பிரித்து காட்டுவாங்க. யாராவது ஒருத்தர் பெரிய சண்டை நடக்கிற இடத்துல இவங்களை கொண்டு போய் விடுங்க, இவங்க டென்ஷன் ஆக மாட்டாங்க. அந்த சண்டையை நல்ல நிலையில் சமாதானப்படுத்தி ஒழுங்குபடுத்தக்கூடியவர்கள் இவர்கள். அப்படி ஒரு பொறுமைசாலிகள் இவர்கள் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போது இந்த துலா ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிரன் தான் வந்து ஆதிக்கம் பெற்றது. அப்போ கலை கலை சார்ந்த விஷயங்கள், சுக்கிரன்னா கலை தான். அதாவது இவங்க வந்து ஒரு மியூசிக், அதுக்கப்புறம் வந்து அழகு நிலையம், அதுக்கப்புறம் இவங்க வந்து சொஃபஸ்டிகேட்டடாக நிறைய ஐட்டங்கள் வாங்கி விற்கிறது, சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற சாமான்கள், அதாவது ஒன்று நகைக்கடை, இல்லை இந்த துணி துணி கடை, இது மாதிரி சொஃபஸ்டிக் சுக்கிரன்னாலே கலைக்கு சம்பந்தப்பட்டது தான். இது மாதிரி தொழில்களில் அதிகமாக ஈடுபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். இவங்களுக்கு சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் இவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப பிரகாசமாக இளம் வயதிலிருந்தே ஒரு பிரகாசத்தை தோடு இவர்கள் ஜொலிப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதே நேரத்தில் இவங்களுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் செவ்வாய். இந்த செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ராசி அன்பர்களுக்கு பணவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலபுருஷ தத்துவப்படி இது எட்டாவது இடமா இருக்குது. அப்போது இவங்க நீதி நேர்மைகள் கடைபிடித்து சரியான ஒரு பாதையில் போய் இவங்க பணம் சம்பாதித்தார்கள் என்று சொன்னால் அந்த அவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு நிலை, நல்ல ஒரு ப வாழ்க்கை சிறப்பாக ஜொலிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் ஒரு இவங்க சரியான பாதையில் தான் போவாங்க. இவங்களும் சரியாக இருக்கணும், மற்றவங்களும் சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஒரு சில நேரத்தில் இவர்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுவிடும் என்று சொன்னால் அது மிகையாகாது. செவ்வாய் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதி ஆதிபத்தியம் பெற்றவராக இருப்பதால் இவங்களுக்கு வந்து திடீர் பணவரவு, திடீர் யோகங்கள். செவ்வாய் வந்து வந்து ஒரு அவசரக்காரகன் இல்லையா, ரொம்பவும் அது மாதிரி உங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு பணம் வர வரும், திடீர்னு செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நிலை. எட்டாம் இடமாக இருக்கிறதால கொஞ்சம் சமயத்தில் சில பிரச்சனைகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை அமையும். அடுத்தது உங்களுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் காலபுருஷ தத்துவப்படி அது வந்து ஒன்பதாம் இடமாக அமைந்து விடுகிறது. அப்போ ஒன்பதாம் இடமாக அமைந்து விடுவதால் உங்களுடைய இளைய சகோதரம் சகோதரிகள் உங்களுக்கு அவங்களால ஒரு யோக பாக்கியங்கள் வாழ்க்கையில் அவங்க ஏதோ ஒன்று அவங்க ஒன்று ஏதாவது ஒரு நிலைகளில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுன்னு சொன்னால் அது மிகையாகாது. தொட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு யோகமாக முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மூணுக்குடையவன் உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை குரு பகவான். நாலாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது நாலாம் இடத்து அதிபதி தான் உங்களுக்கு ராசியில் உச்சமடைகிறார். அப்போது தன் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். உங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு உங்களுக்கு சிறப்பாக ஒரு நிலை அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு வீடு, வாகனம் பிராப்திகள் இந்த அமைப்புகள்லாம் கூட சனி உச்சமாக ராசியில் உச்சமடைகிறதால உங்களுக்கு வெகு இளமையிலேயே உங்களுக்கு வாழ்க்கையில் வீடு வாசல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்து அதிபதி உங்களுக்கு ராசியில் உச்சம் அடைகிறதால பிள்ளைகளால் பெருமிதமும் பிள்ளைகளால் சம்பாத்தியமும் பெறக்கூடிய மேன்மை அடையக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் அதிபதி, மூணாம் இடத்து அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் குரு பகவான் தான். அப்போது குரு பொறுத்தவரையும் உங்களுக்கு ராசிக்கும் லக்னத்திற்கும், துலா லக்னமாக இருந்தாலும் சரி துலா ராசிக்கும் குரு நல்லவர் அல்ல. அப்போது உங்களுக்கு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல வே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் காலபுருஷ தத்துவப்படி அது பனிரெண்டாவது ராசியாகவும் அமைவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டியக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏழாம் இடம் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி, அது உங்களுக்கு ஏழாவது ராசியாக வருகிறது. அப்போது வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு பெரும்பாலும் கொஞ்சம் சுறுசுறுப்பான ஒரு இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கை துணையோ அல்லது மனைவியோ அமைவாள். செவ்வாயினுடைய தன்மை அவர்களிடம் இருக்கும். ஒன்று மூர்க்க குணம் இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஸ்பீடு, அளவற்ற ஒரு ஒரு நிதானமாக செயல்பட மாட்டாங்க. பயங்கர ஸ்பீடாக ஒரு இது வேலை செய்ய சொன்னால் மூணு வேலை எடுத்து எடுத்த உடனே மூணு வேலையை அட்டன் பண்ணுவாங்க. அது ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிறது செகண்டரி. அது மாதிரி ரொம்ப அவசர கொடுக்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சில நேரங்களில் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராத ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலா ராசிக்கு எட்டாம் இடமும் அவருடைய ராசியாகவே வருவதால், ரிஷபம் அவருடைய ராசியாக சுக்கிரன் அதிபதியாக வருவதால் உங்கள் வாழ்க்கையில் வந்து அது காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் இடமாக வருவது. ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ வந்து உங்களுக்கு அது எட்டாம் இடமாக இருப்பதால் வாழ்க்கை துணை சீராக அமைந்து விட்டால் வாழ்க்கை உங்களுக்கு பிரகாசமாக அமைந்துவிடும். குடும்ப மேன்மை இருக்கும், பண வரவு திருப்திகரமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடம் மிதுனம். காலபுருஷ தத்துவப்படி அது வந்து மூணாம் இடமாய் அமைகிறது. அப்போது தந்தை தந்தையுடைய சொந்தங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தந்தை ஒன்பதாம் இடம் தந்தை இல்லையா? வெளிநாடு, வெளியூர், வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தாராளமாக போய் சம்பாத்தியம் பண்ணலாம். பாக்கிய நிறைவை பெறுவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடம் வந்து கடகம். இப்போ கடகமாக இருக்கிறதால நிறைய அந்த துளாராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் வர்த்தகம் பண்ணுறதோ இல்லை உத்தியோகம் பார்க்குறதோ வெளிநாடு போய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு காலபுருஷ தத்துவப்படி நாலாம் இடம். ஸோ அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நிலை, வீடு வாசல் அமையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வெளியூர் வெளிநாடு போய் சம்பாத்தியம் செய்வதால் இருக்கிறதால தான். அதே நேரத்தில் அரசாங்கத்திலையும் நீங்கள் ஒரு பெரிய பதவிகளில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கருவூலம், சுக்கிரன்னு சொன்னாலே வந்து ப வங்கி, கருவூலம், அரசாங்க கருவூலம், அடுத்தது வந்து நீதித்துறை, அந்த இது மாதிரி அமைப்புகளில் இந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இது மாதிரி கல்வித்துறைகளிலும் நீங்கள் வந்து ஜொலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். உங்களுக்கு பத்தாம் இடம் பெரும்பாலும் வெளிநாடுக்கு போகிறவங்களும் சிறப்பாக இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. பதினோராம் இடம் உங்களுக்கு பாதகஸ்தானம். அப்போது பா சூரியன் வந்து உங்கள் இதில் அவன் நீச்சம் அடையிறதால தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்கள் உங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் வாழ்க்கையில் அவங்க தகப்பனே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவங்க உங்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் கூட இருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் அவங்கள அரவணைச்சு போகக்கூடிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதிக இன்புட்டு, நிறைய எஃபர்ட் போட்டு முயற்சி போட்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பதினோராம் இடம் தோல்வி வெற்றி ஸ்தானம் இல்லையா, லாபஸ்தானம். லாபத்தை அடைவதற்கு நீங்கள் போராடி ஜெயிக்க வேண்டிய அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பனிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு ஆறாம் இடம், காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடமாக அமைகிறது. அப்போது நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஓரளவுக்கு திருப்திகரமான ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த வாழ்க்கையின் துளாராசியினுடைய வாழ்க்கையினுடைய சூட்சமங்களை நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். எந்தெந்த ராசியினர் இவர்களுக்கு ஒத்து போவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம், மிதுனம், எண்கள், அதிர்ஷ்ட எண்கள் இவர்களுக்கு எந்த எண்கள் அப்படின்னு பார்த்தா ஐந்தாம் எண்ணும் ஆறாம் எண்ணும் வருகிறது. கல் வந்து இவங்களுக்கு துளாராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் இருப்பதால் வைரக்கல்லை அணிந்தால் வாழ்க்கையில் வைரமாக ஜொலிப்பார்கள் என்று சொல்லலாம். இப்போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பவழ மோத மோதிரத்தையும், சுவாதியில் பிறந்தவர்கள் கோமேதத்தையும் அணியலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கனக புஷ்பராக கல்லையும் அணியலாம். இப்போது கிழமை அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உகந்த நாள். அந்த நாட்களில் சுப காரியங்களில் எடுத்து செய்தீர்கள் என்று சொன்னால் அது நூறு சதவிகித வெற்றி பெறும். உங்களுக்கு ஏற்ற நிறம் என்ன என்று சொன்னால் பச்சை, வெள்ளை. தெய்வம் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ திருமணம் பண்ணணும்னு சொன்னோன்னா ஜோதிட ரீதியாக சப்தம ராசி எப்போவுமே ஓகே, நூறு சதவீதம் திருப்திகரமாக இருக்கும்னு ஜோதிட கிரந்தங்கள் கூறுகிறது. அப்போது ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய ரெண்டாம் இடம் விருச்சிகம், ஏழுக்குடையவன் அவனும் செவ்வாயனுடைய வீடு மேஷம். இப்போ மேஷ ராசி அதிபதி உங்களுக்கு நல்ல நிலையில் குரு பார்வையில் சுபர் பார்வையில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், பத்தாம் இடம் கடகம், பதினோராம் இடம் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு எந்த இடம் வருதுன்னு சொன்னால் சிம்மம். ஆனால் உங்களுக்கு பதினோராம் இடத்தை நாம் குறிப்பிட முடியாது. அதனால் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடத்தை இடமாக கொண்டவர்களை நீங்கள் திருமணம் செய்தீர்கள் என்று சொன்னால், அதாவது மேஷம், மிதுனம், கடகம் போன்ற ராசி அமைப்புகள் உடையவர்கள் நான்காம் இடம் மகரத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ராசி அன்பர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இவங்க பொறுத்தவரையிலையும் எந்தெந்த கல்லை அணியலாம்னு நம்ம சொன்னோம், எந்த வாழ்க்கையில் என்னென்ன நிறத்தை யூஸ் பண்ணலாம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். ஆனாலும் நாம் இதிலிருந்து வித்தியாசமானவர்கள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதுக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய துலாத்திற்கு பாதகாதிபதி சூரியன். அப்போ சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், அல்லது சூரிய நாராயண பெருமாள் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. எப்பவுமே இந்த அவங்கள வழிபாடு செய்யணும். அதே நேரத்தில் அந்த சூரியனுக்கு உண்டான கல் மா மாணிக்க கல்லை நீங்கள் இருபது வயசுலேருந்து கடைசி வரைக்கும் அதை கழட்டாமல் இருக்கலாம். அணிந்து வந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா பாதகாதிபதியை நாம் அரவணைத்து செய்து சென்றோம் என்று சொன்னால் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் என்பது நம்மளுடைய கான்செப்ட். இப்போது இந்த துளாராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லா நிலைகளிலும் ரொம்ப சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றதால் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. இள வயதிலேயே இவங்களுக்கு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் அமைந்துவிடும் என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எப்பொழுதும் பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.